வெற்றிகரமான பத்தாவது ஆண்டில் சஃபா பில்டர்ஸ் உங்கள் இல்லக்கனவை இனிதாக்கிட அணுகுவீர் சென்னை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, காயல்பட்டினம்.
என் மொபைலை திறந்து பார்த்தா பூரா உங்களை தானே கோத்தாவமான பேசியிருப்பேன்னு அந்த வார்த்தை மறுபடியும் பயன்படுத்துறாரு.
இல்லை ஓத்தாங்கம்மா எங்கட வாத்தியார், நாங்களாம் ப்ரொஃபஸரா. ஓத்தாங்கம்மான்னு பேசுமாடா, ஓத்தா ஒக்காட்டு கேட்கவா, நோலிமான்னு சொல்லவா?
அது முறையா இல்லை, அது சரியா சார்?
ஏய் நான் நீ எல்லாம் வந்து எங்க நீ
இல்லை, அவர் பேசுறது தவறு, அவர் பேசுறது தவறு சார்.
என் செல்போன் எடுத்து பாரு, உங்களை கோத்தாங்கம்மான்னு பேசுனதா இருக்கும். ஒரு எடுத்தோன்னா பாரு,
Kaliyammma ல நீ வந்து தண்ணியை போட்டு குடிகார நாய், வரக்கஞ்சா குடிக்கிற நாய், கோர்ட்டுக்கு கட்டிங் போட்டுக்கிட்டு இருக்கிற நாய் சீமான், நீ வந்து பப்ளிக்ல உன் பேச்சு வருது, தண்ணியை போட்டு உளறி இருக்க. ஆறா நாங்க உளறல.
திடீர்னு இந்த வெண்ணமைய வெண்ணைகளுக்கு Kaliyammma மேல அப்படியே பாசம். ஏய், நாங்க பிசுரும்பா அப்புறம் உசுரும்பா, அது உனக்கு என்ன மசுருக்கு அந்த உன் பிரச்சனை, உனக்கு என்ன பிரச்சனை?
பதினஞ்சு வருஷமா ஒரு பொம்பளை, பதினஞ்சு வருஷமா அந்த பொம்பளையை ஏமாத்தி அழிச்சு, அந்த பெண்ணுக்கான மானவகத்தை அழிச்சு கேவலப்படுத்தி ஒரு பெண்ணை சீரழித்த மானங்கப்படுத்திய மானங்கட்ட நாய்.
பொறுமையா விட்டுக்கிட்டு இருக்கிறேன். எங்க பாவத்தெல்லாம் கட்டிக்காத சீமான்.
அது பொய்யின் மொத்த உருவம். தயவு செஞ்சு சகோதரி இதை கொஞ்சம் போட்டு விடுங்க, அவங்களுக்கு தான் தெரியும். இவன் மறைவிடம், இவன் புகலிடம்.
சொல்றல்ல, உங்க ஆட்கள் வச்சு பேசாத, நானாவை பத்தி பேசாதன்னு சொல்றலடா நாய. அப்போ நீயும் வாயை மூடு, வாயை மூடு. ஆ? உனக்கு அந்த உனக்கு வேற ஏதாவது அரசியல் தெரிஞ்சிச்சுன்னா பிச்சைக்காரச்சோடைய மோன அதை போய் பண்ணுப்போ.
சீமான் பாடுகிறான்னு அறிவிச்சுட்டு பாடுறான். சரியான ஆம்பளை, நான் ஒத்துக்கிறேன், ஆண் மகன்னா அறிவிச்சுட்டு பாட்டு தப்பிச்சு. திமுக கேட்குது, நேரு கேட்கிறாரு, மு க ஸ்டாலின் கேட்கிறாரு, எனக்கு கவலை இல்லை. ஏன்னா நாங்கள் கலைஞரால் உருவாக்கப்பட்டவர்கள், கலைஞரின் தமிழால் தன்மானம் பெற்றவர்கள், கலைஞரின் எழுத்தால் சுயமரியாதை பெற்றவர்கள்.
சண்டாளன் கருணாநிதி, கொடும் சதிகாரன் கருணாநிதி.
நாங்க திராவிடன்னு சொல்றோம், தமிழன்னு சொல்றோம். நீ எங்க பிறந்த? உங்க ஆத்தா எந்த ஊர், உங்க அப்பா எந்த ஊரு? பிழைக்க வந்த பிடாரி நீ. மீண்டும் என் குலமக்கள் சண்டாளன் ஜாதி பத்தி பேசுறா.
சண்டாளன் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதி,
நீ ஒரு ஆளாட எங்களுக்கு தமிழ்நாட்டுல திராவிட இயக்கத்துக்கு கலைஞரை பேசுறதுக்கு கலைஞருடைய மறைவிடத்து மயில் சமான நீ. நீங்க கட் பண்ணாம போடணும்.
போறேன் சார்.
இல்லைங்க, கலைஞருடைய கள்ளத்தனம் புரிந்த கருணாநிதின்றானே.
அவங்க.
கள்ளத்தனம் செய்யும் காதகன் கருணாநிதி.
அரசியல்ல நாற்பத்தைந்து வருடத்துக்கு மேல இருக்கேன். ஆனா இவன் வெண்ணண்டுவான், உங்க ஆத்தாண்டுவான், உங்க அம்மாண்டுவான், உங்க ஆத்தா, உங்க அம்மா, உங்க அக்கா, உங்க தங்கச்சி எப்படி கூப்பிட முடியாதா? அரசியல்ல நாகரிகம் வேணும்டா. டேய் குடிப்பல.
சார் வணக்கம்.
வணக்கம்.
மீண்டும் சீமானுடைய சர்ச்சை பேச்சு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை குறிப்பாக ஓப்பனா கூட்டத்திலேயே வந்து மறுபடியும் அந்த பாடலை பாடியிருக்கிறார். கருணாநிதி இழிவுபடுத்துவதை பாடலை பாடியிருக்கிறார். சண்டாளங்கிற வார்த்தையை திரும்பவும் பயன்படுத்த என்பது குறிப்பிடத்தக்கது. ஆல்ரெடி நீதிமன்றம் கண்டித்த ஒரு விஷயத்தை மறுபடியும் பாடுகிறார். என்ன நடக்குது, எப்படி பாக்குறீங்க?
நான் ஏற்கனவே இந்த பேடி சீமானுக்கு சவால் விட்டேன். இவன் பேடி பொட்ட, நீ பாடுறதா இருந்தா சொல்லிட்டு பாடுறா வெண்ணன்னு சொல்லியிருக்கேன். வெண்ணன்ற வார்த்தை அன்பார்லிமெண்ட் வேர்டு நான் பேசுறது.
அதான் சரியா வருமா சார்?
நான் ஒரு வழக்கறிஞர், அரசியலில் நாற்பத்தைந்து வருடத்துக்கு மேலே இருக்கேன். ஆனா இவன் வெண்ணண்டுவான், உங்க ஓத்தாண்டுவான், உங்க அம்மாண்டுவான், உங்க ஆத்தா, உங்க அம்மா, உங்க அக்கா, உங்க தங்கச்சி எப்படி கூப்பிட முடியாதா? அரசியல்ல நாகரிகம் வேணும்டா. டேய் புடிப்பல, நீ ஒரு ஆளாட எங்களுக்கு தமிழ்நாட்டுல திராவிட இயக்கத்துக்கு கலைஞரை பேசுறதுக்கு கலைஞருடைய மறைவிடத்து மயில் சமானா நீ. நீங்க இதை கட் பண்ணாம போடணும்.
போறேன் சார். ஆனால் அவங்க
இல்லைங்க, கலைஞருடைய கள்ளத்தனம் புரிந்த கருணாநிதின்றானே, கள்ளத்தனம் புரிந்தது, கள்ளத்தனம் என்ன வார்த்தை தெரியுமா? நான் ஏற்கனவே பேசினேன், நீங்க தணிக்கை செஞ்சிட்டீங்க, அது உங்க நாகரிகம்.
ஆமாம்
ஆனா இப்ப தணிக்கை செய்யக்கூடாது, என்னுடைய அன்பான வேண்டுகோள். ஏன்னா அவன் சண்டியர் கிடையாது, இவன்லாம் தூக்கி போட்டு அடிச்சா கேட்க நாதி இல்லவன். திராவிட இயக்கத்தை கலைஞரை பேசுறதுக்கு நீ இவன் அடிப்படையில நாம் தமிழர் கட்சி நீ நடத்தக்கூடாது. நீ நாம் தமிழர் கட்சியா நடத்துற, சாதி கட்சி நடத்துற. நான் சாதி கிடையாது, எனக்கு எல்லா சாதி, நீ யாருக்காக எந்த சாதி நீ நடத்துறியோ அந்த சாதிக்காரனையும் நான் சேர்த்து நடத்துறவன், அவனுக்காக இந்த இயக்கத்துல இருக்கிறவன், அவனையும் பாதுகாக்க நினைக்கிறவன், அவனையும் சமூக உரிமைக்கும் போராடுறவன். உனக்கு அந்த சாதி கட்சி தொலைக்காட்சி உன்னைய காட்டுறது தேவை சரி, அந்த சாதி கட்சி அந்த கட்சி பேனலே ஒரு சாதி தலைவர் நடத்தின கட்சி. இன்னைக்கு அந்த பேப்பர் பூரா தினசரி மாசம் பழைய பேப்பர் விற்கிற கோடான கோடி ரூபாயை இவனுக்கு கொடுக்குறாங்க. தென் மண்டலத்துல மிகப்பெரிய மணல் மாபியாவிற்கு பணம் மாசம். நீ சாதி தலைவன், நீ நாம் தமிழர் என்னைக்கு ஆக முடியாதா? நாங்க தான்டா நாம் தமிழர். நீ யாரா நாய? கலைஞரை பத்தி பேசுறதுக்கு உனக்கு என்னடா யோசிக்கிறது? கள்ளத்தனம் என்ன? நீ சொல்ற நேற்று ஓன் சத்துக்கு ஓ உயரத்துக்கு நீ ஒரு இன்னும் சொல்ல தப்ளின்னு சொல்லலாம் அவனை. நீ வந்து நீ வந்து பேசும்போது கலைஞர் உயரம் என்ன, கலைஞருடைய அதான் கேட்டேன் நான், அதை கேள்வி கூட கேட்க முடியாது. ஓ சத்துக்கு பேசுற, பதினஞ்சு வருஷமா ஒருத்திய பதினஞ்சு வருஷமா ஒருத்திய ஏமாத்துறது யாரா? யாரா நீ? தமிழ்நாட்டுல உனக்கு என்னடா நாம் தமிழர்? யாரா? யாரு?
நாங்க திராவிடன்னு சொல்றோம், தமிழன்னு சொல்றோம். நீ எங்க பிறந்த? உங்க ஆத்தா எந்த ஊர்? உங்க அப்பா எந்த ஊரு? பிழைக்க வந்த பிடாரி நீ. மீண்டும் என் குலமக்கள் சண்டாளன் ஜாதி பத்தி பேசுறீங்க. கலைஞர்கிட்ட கள்ளத்தனம்ன்றது மனைவிக்கு தெரியாம ஒரு பெண்ணுகிட்ட போன அந்த பெண்ணு தான் சொல்லியிருக்கணும். அப்போ உன் வீட்டுல யாரும் பாதிக்கப்பட்டிருக்காங்க கலைஞர்கிட்ட, ஏன் உனக்கு ஒரு ஆத்திரம்? கள்ளத்தனம்ன்றது அதான்டா. யாராவது பாதிக்கப்பட்ட பெண் ஓட்ட சொல்லிருக்கணும். யார் பாதிக்கப்பட்டா? சீமான். பதிமூணு வயதில் புலிவில் கையில் குடியேந்தி ஓடி வந்த இந்தி பெண்ணை நீ நாடி வந்த கொலை நாடு இதுவரை போர் பரணி பாடிய தலைவர் கலைஞர். கலைஞரை பற்றி பேசுறதுக்கு ஒரு தகுதி இருக்கு. நான் இப்போ உனக்கு சவால் வரேன்டா. நீ கள்ளத்தனன்ற பாட்டை இன்று மாலை அல்லது இன்று காலை எத்தனை மணிக்கு அறிவிச்சுக்க, சீமான் பாடுகிறான்னு அறிவிச்சுட்டு பாடுறான். நீ சரியான ஆம்பளை, நான் ஒத்துக்கிறேன், ஆண் மகன்டா. அறிவிச்சுட்டு பாட்டு தப்பிச்சு. திமுக கேட்குது, நேரு கேட்கிறாரு, மு க ஸ்டாலின் கேட்கிறாரு, எனக்கு கவலை இல்லை. ஏன்னா நாங்கள் கலைஞரால் உருவாக்கப்பட்டவர்கள், கலைஞரின் தமிழால் தன்மானம் பெற்றவர்கள், கலைஞரின் எழுத்தால் சுயமரியாதை பெற்றவர்கள். ஒரு மாதிரி பேசுவ, என்ன பேசுற? பதினஞ்சு வருஷமா ஒரு பொம்பளை, பதினஞ்சு வருஷம் அந்த பொம்பளையை ஏமாத்தி அழிச்சு, அந்த பெண்ணுக்கான மானவத்தை அழிச்சு கேவலப்படுத்தி ஒரு பெண்ணை சீரழித்த மானங்கப்படுத்திய மானங்கட்ட நாய். அந்த பெண்ணை சீரழிச்சது மட்டும் இல்லை, விஜயலட்சுமிய அந்த பெண்ணு இருந்த பணத்தை புடுங்கினவன், நகையை புடுங்கினவன், தோட புடுங்கினவன், மூக்கத்தைய புடுங்கினவன், கொலுசை புடுங்கி அனுப்பிச்சு விட்டுட்டான்.
இன்னைக்கு அந்த அம்மாவும் ரொம்ப
வெறும் பாவாடையை மட்டும் தான் புடுங்குறவன், பிடிங்க அனுப்பிச்சுட்ட பிச்சைக்கார பேசுற. இப்படி யாராவது எந்த தலைவனாவது தமிழ்நாட்டுல பேச முடியுமாடா?
இல்லை, அந்த அம்மாவும் முறையா இல்லாமல் கொஞ்சம் தேனாமாவனே எல்லாம் பேசிருக்கா, செருப்பு செருப்பு அடிச்சு.
பேசணும்ல, அவங்களுக்கு தெரியும்ல இவன் யாரு மகன், இவன் எப்படி கேவலவன், இவன் எப்படி கேவலப்பட்டேன்னு தெரியும்ல. சுயமரியாதையா பேசக்கூடிய காளியம்மாள கேட்கிறேன், நீ பூர்வ குடியில பிறந்தாலு நீ சொல்ற, நாங்க பிக்கருன்னு சொல்லுவோம், நாங்க சப்பருன்னு சொல்லுவோம், சூப்பருன்னு சொல்லுவோம், படுக்கும் கூப்பிடுவோம். அது என் குடும்ப பிரச்சனை. அது நீ படுத்தோ வெளியே சொல்லாட்டா குடும்ப பிரச்சனைடா. அண்ணா சொல்லுவாரு, அண்ணா என்ன சொல்லுவாருன்னு கேட்டா, கணவன் மனைவிக்குள்ள அறைக்குள் சண்டை நடந்தால் யாரும் தலையிட முடியாது. நீ அறைக்குள்ள முத்தம் கொடுத்தா யாரும் கேட்க முடியாது.
இல்லை அவர்
கணவன் மனைவிய நீ அறைக்குள்ள வந்து அவங்க முத்தம் கொடுக்குறாங்க, இல்லறத்தில் ஈடுபடுறாங்க, வெளியே வர முடியுமா? என்ஹெச் பைபாஸ் ரோட்ல நான் கணவன் மனைவி நாங்க ரெண்டு பேரும் உடலுறவு ஈடுபடணும்னு சொல்ல முடியுமாடா? ஓ, நீ வந்து காளியம்மால நீ வந்து தண்ணியை போட்டு குடிகார நாய், வரக்கஞ்சா குடிக்கிற நாய், கோர்ட்டுக்கு கட்டிங் போட்டுக்கிட்டு இருக்கிற நாய் சீமான், நீ வந்து பப்ளிக்ல உன் பேச்சு வருது, தண்ணியை போட்டு உளறி இருக்க. ஆறா நாங்க உளறல. அது என்ன சொன்னாங்க தெரியுமா உங்களுக்கு சீமா கட்சிக்காரன் பூரா? இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எங்க சீமான் முதலமை முதலமைச்சரா கிளிங்கி போயிடுவான்.
ஏன்
என்னைக்கா வர முடியுமாடா இவன்? டெபாசிட் வாங்க முடியுமாடா சீமான் என்னைக்காவது?
இல்லை அவர் சொல்றாருல்ல, நான் உசுருனுவான், அப்புறம் மசுருனுவான், நீங்க வேற
அதான் சொல்றேன். நான் என்ன சொல்றேன், நீ உசுருன்னு யாரையும் கூட்டு போ.
பிசுறுனுவான்.
நான் என்ன சொல்றேன், நீ உசுறு மசுறு ஃபிகரு பிக்கரு பிசுறு என்ன உனக்கு தான் தெரியும். வெளியே வந்து சொல்லக்கூடாதா? நீ என்ன சொல்ற?
ஆடியோ
நாங்க பெண் உரிமைக்காக போராடுறவங்க, நாங்க பெரியார் சிந்தனையாளர். பொது ஒழுக்கம் கிடக்கூடாது. உன் பொண்டாட்டி சொல்றது கையில் வலி சொல்லுது பாரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னாடி, ஏயா இருந்திருந்தா இந்த விஜயலட்சுமி மூஞ்சி தான் கிடைச்சிச்சா? அப்ப
இல்ல, ஆயிரம் பொம்பளை இருக்கும்போது இந்த பொம்பளை கிடைச்சு
ஆயிரம் பொம்பளை ஆயிரம் பொம்பளை நாம் தமிழர் கட்சியில சேர்ற பெண்களை பூராமே பாத்துக்கன்னு சொல்லுதோ சம்சாரம் கயல்விழி. என்னடா அர்த்தம்? மானம் கட்டவன். அந்த கட்சியிலும் பெண்கள் இருக்கலாமா? நாங்கள் பெரியார் சிந்தனையாளர், அண்ணாவின் வழி வந்தவர்கள். நாங்க பொது ஒழுக்கம் கிடக்கூடாதுன்னு பேசுறோம். நீ குடிச்சிட்டு உன் வீட்டுல ஃபிகரி வச்சுக்க, பிசரி வச்சுக்க, உசுரி வச்சுக்க, எங்களுக்கு கேவலம் இல்லை. பொது வழியில நீ தண்ணியை போட்டு போச்சுன்னா வீடு எப்படியா வந்துச்சு?
இல்ல. இதுலயே என்ன சொல்றாருன்னா, இந்த பேச்சு பேசும்போது, டேய் என் மொபைலை திறந்து பார்த்தா பூரா உங்களை தானே கோத்தாவமான பேசியிருப்பேன்னு அந்த வார்த்தை மறுபடியும் பயன்படுத்தாரு.
இல்லை ஓத்தாங்கம்மா எங்கட வாத்தியார், நாங்களாம் ப்ரொஃபஸரா. ஓத்தாங்கம்மான்னு பேசுமாடா? ஓத்தா ஒக்கான்னு கேட்கவா, நோலிமான்னு சொல்லவா?
அது முறையா இல்ல, அது சரியா சார்?
ஏய் நான் நீ எல்லாம் வந்து எங்க நீ நான் தவறு வந்து இன்னொன்று கேளுங்க, தவறை சரி பண்ண நினைச்சு பேசுறா.
இல்ல, அவன் பேசுறது தவறு, அவர் பேசுறது தவறு சார், அவர் பேசுறது தவறு.
நான் பெரிய கெட்டிக்காரன், நான் தான் பெரிய ஆளு, நாங்க எல்லா வேலையும் பெரிய ஆளுடா, உன்னை விட எதுலையும் பெரிய ஆளுடா. இப்ப சொல்லுடா, திமுக விடுறா, திமுக இமயம்டா, எவரெஸ்டா, நீ ஒரு ஆளாடா திமுகக்கு. திமுக மூட்டை பூச்சியை நசுக்கிற மாதிரி நசுக்குன்னு சொன்ன பக்தவச்சலை சந்திச்சு இயக்கம்டா திமுக. உலக தலைவர் நேருவை சந்தித்த இயக்கம் திமுக, சாதாரண இயக்கம் இல்ல. இந்திரா காந்தியை மன்னிப்பு கேட்க வைத்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம்.
ஆனா திரும்ப திரும்ப கருணாகம் கருணாநிதிங்கிறாரு.
இது யாருங்க? அதாவதுங்க ஒரு ஊர்ல நீங்க அதாவது அதுக்கு காரணம் என்ன கேட்டா, நீ நீ பேசினால இந்த சாட்டைன்னு ஒருத்தருக்கேன், சேட்டை ஓட்டை, அவன்லாம் வந்து பசுவும் கன்றையும் கடத்திட்டு வந்தவன்.
ஒரு இடம் இல்லை, மூன்றாவது முறை பாடியிருக்காரு. இது வந்து நீதிமன்றம் கண்டித்த ஒரு வார்த்தையை.
உங்களுக்கு அர்த்தம் புரியும். சாப்பிட்ட அளவுக்கு யாராவது பணக்காரர் இருக்கானா நாம் தமிழர் கட்சியில? சீமான அளவுக்கு எவனா பணக்காரர் இருக்கானா?
ஆனா அவர் பிச்சை எடுத்தாலும் பிழைக்கிறோம்ன்றாரு.
ஏது பிச்சை எடுக்கிறா அவன்? கலைஞர் என்ன நினைக்கிற? கலைஞர் ஜாதியில அவன் நினைக்கிறான், சாதியில மைனாரிட்டி, ஜாதி கிடையாதா கலைஞருக்கு?
ம்
கலைஞர் மதுரையில முத்துராமலிங்க தேவர் சிலையை கோரிப்பாளையத்தில் தெற்கு ஆசியா கண்டத்திலேயே மிகப்பெரிய சிலையை அன்றைய குடியரசுத் தலைவர் வி வி கிரியை வைத்து திறந்து வைத்து சொன்னார், மக்களே நான் உங்களில் ஒருவன், சிலை திறப்புழாளி கலைஞர் சொன்னார். கக்கன் சிலையை திறந்து வைத்து மேலூர் சொன்னார், உங்களில் ஒருவன். அவர் ஒடுக்கப்பட்ட மக்களின் தலைவர் கலைஞர், அடக்கப்பட்ட மக்களுடைய உரிமை கீதம் கலைஞர். கலைஞருக்கு ஜாதி கிடையாது. உனக்கு ஜாதியில பேசுற, ஆனா அந்த ஜாதிக்கும் நாங்க உரிமைக்கு போராடுறவன். நீ அந்த ஜாதியை சொல்லி ஏமாத்துற, நீ சாதி தலைவன். நாங்களாம் சாதிக்கு வந்தவங்க. நாம் தமிழர்னா நாங்க தான் நாம் தமிழர். அதனால அவன் என்ன பேசுற, என்ன லாஜிக் இருக்கு, ஒரு பேசுறான் பொய்யா பேசுறது. அவன் பொய்யின் மொத்த உருவம். தயவு செஞ்சு சகோதரி இதை கொஞ்சம் போட்டு விடுங்க, அவங்களுக்கு தான் தெரியும். இவன் மறைவிடம், இவன் புகலிடம் எல்லாம் அவங்களுக்கு தான் தெரியும். அவன் குரங்கு பிடலடித்து சைக்கிள் ஓட்டி பரமக்குடி ரவி தேட்டர்ல சலைங்குடி பார்க்க போனான். எவ்வளவு ஃப்ராடு பாருங்க. இவை சைமாண்டி, இந்த சைமாண்டி மயிராண்டி வெண்ண. நீ சொன்னதுனால நான் சொல்றேன்.
சரியா சார்?
நீ சொன்னா உங்களுக்கு எங்க பேச தெரியாதா? நீ பேச மாட்டேன்னு நினைக்கிறியா? ஓ மேடை ஏறி பேசுவாடா. அதான் சொல்லிட்டு நீ இதே கள்ளத்தனம் புரிந்த கருணாநிதியின் பார்வையில நீ இந்த பாட்டை இத்தனை மணிக்கு இன்னைக்கு மேடை ஓட்டு பேசுறேன்னு பாடிட்டு போயிட்டா நீ ஒரு தாய் தான் உனக்கு பிறந்தவன்.
நீ சவால் தான் சார், மூன்று முறை.
அப்ப இப்ப ஆமா சவால் சவால் ஏ சவால இந்த பித்தலாட்டக்காரன் ஃப்ராடுக்காரன் முள்ள மாறி முடிச்சவை ஏத்துக்கிற தயாரா? இந்த சைமாண்டி, இந்த வெண்ணையாண்டி, இந்த மயிராண்டி பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. சலங்கை ஒளி ரிலீஸ் ஆன வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. அத்துடன் அந்த காலகட்டத்தில் பரமுக்குள்ள ரிலீஸ் ஆகாது. இதே வயசுக்கு எப்படி குரங்கு படல் போட்டிருப்பேன், எப்படி போய் பாருங்க, எதை கேளுங்க.
ம்
பிரபாகரன் கிட்ட போனேன், போயிட்டு வந்து என்னடா நினைவு பரிசு கேட்ட. இப்ப அண்ணா போனாரு, போப்பாண்டவரை சந்தித்தார். நினைவு பரிசு என்னன்னு கேட்டாங்க. கீழ் இதுல நம்ம விடுதலை வீரன் கோவால இருக்கிறான், அவனை விடுதலை பண்ணணும்னு கேட்டார் அண்ணா. அதான் அண்ணா. இவர் பிரபாகரனை சந்திச்சு பொய், இந்த சமையல்காரனை மட்டும் எனக்கு அனுப்புங்க, ஃப்ராடுக்காரன். ஏன்னா முனியாண்டி விலாஸ் ஹோட்டல் நடத்துறதுக்கா இப்படி ஃப்ராடா பேசுறது? தமிழகத்தின் தலைவன் பிரபாகரன் சமையல்காரனை கேட்டிருக்கேன் அப்படின்னு சொல்றேன். நீ சமையல்காரனு கேட்கல, கேட்டிருந்தா துப்பாக்கி வச்சு பின்னாடி வச்சு புடல் அடிச்சிருப்பாரு.
அப்படியே
இதுல இருந்து ஒரு லாஜிக் எப்படி தின்றது பேல்றது. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல உச்சகட்டமான போர் நடக்குது.
என் கூட உச்சத்தில் இருந்தான்னு ஜெயல விஜயலட்சுமி பேட்டி கொடுத்துருக்காங்க. இதை விட உனக்கு என்னடா சாட்சி வேணும்? இதெல்லாம் விஜயலட்சுமி நாங்களா கூட்டு வர்றோம்? நீ நான் உசுருண்டுவேன், நான் மசுருண்டுவேன், நான் பிக்கருண்டுவேன், நான் சப்பருண்டுவேன், நீ என்ன வேணாலும் சொல்றா, உன் அறையில வச்சுக்க. தண்ணியை போட்டதுக்கு வெளியே வருது. பொது ஒழுக்கம் கெட்டா சொட்டொழுக்கு முடிச்சு போடுவான். தமிழ்நாட்டில் பொது ஒழுங்கு கெடக்கூடாது. அதனால சீமானுடைய நடவடிக்கை நான் தமிழ்நாடு அரசுக்கு, நம்முடைய மாண்பு முதலமைச்சருக்கு சொல்றேன், ஒரு ஆளே இல்லை. ஐஏஎஸ் ஆபீசர் ஐபிஎஸ் ஆபீசர்லாம் பேசியிருக்காங்க. I A S officer I P S officer association இருக்கு.
அவன் இன்னைக்கு அவர் எஸ்பி வருண் வந்து ஒரு மாதிரி நோட்ஸ் அனுப்பிச்சிருக்காரு.
I A S officer I P S officer association இருக்கு. ஐஏஎஸ் ஆபீசர் புகார் கொடுக்க வேணாம், அவ்வளவு பெரிய ஆள் இல்லை இவன். ஐபிஎஸ் ஆபீசர் புகார் கொடுக்க வேணாம், அவ்வளவு பெரிய ஆள் இல்லை.
எஸ்பி கொடுத்துருக்காரு இன்னைக்கு.
எஸ்பிக்கு எஸ்பிக்கெல்லாம் நீ சொல்ற நான் போறத பொண்ணுக்கு இருக்க போறதை பாக்குறாங்க, நான் பாத்ரூம் போறதை பாக்குறாங்க, நீ அவ்வளவு பெரிய ஆளாடா, புரட்சியாளராடா? டேய், தனி தமிழ்நாடு கேட்டவரா தந்தை பெரியார், அவர் வழியில வந்தவனா நாங்க.
உனக்கு கேட்க துப்பு
திராவிட நாடு கேட்டவரா வேற எங்க அண்ணா, அவர் வழியில் வந்து நாங்க. இப்ப நாங்க சொல்றோம் தனி தமிழ்நாடு கேட்க முடியும்னால ஆம்பளை கேளு, தமிழ் தேசியம் என்னடா?
இல்லை சார், அவர் தொடர்ந்து இப்படி பேசுறாரு. மீண்டும் மீண்டும் இந்த இந்த பாடலை மூன்றாவது முறை குறிப்பாக சண்டாங்கிற வார்த்தையும் திரும்ப பயன்படுத்திருக்காரு.
சண்டாளன்றது ஜாதி பெயரை பயன்படுத்தியிருக்கிறார்.
ஆமா,
தமிழ்நாடு அரசு காவல்துறை என்ன பண்ண போறீங்க? ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆபீசரை பேசுறாரு பேசுறேன், உனக்குன்னா இது இந்த நாய்க்கு தெருநாய் சொறி நாய், நாங்கெல்லாம் வேட்டை நாய் கவிர்வோம். நான் தமிழ்நாடு அரசுக்கு உங்க அப்பா முதலமைச்சரை பேசிட்டார் நீ நினைக்க வேணாம். ஒட்டுமொத்த தமிழ் சமூகம் அவர் பேனா குனியும் போதெல்லாம் நிமிர்ந்திருக்கிறது. அப்பேற்பட்ட தமிழ்ல தலைவரை பேசுறான். ஒண்ணு, அவனை விபச்சார வழக்கு தூக்கி உள்ள போடுங்க, அவனை விபச்சார வழக்குல கைது பண்ணுங்க, அவன் தலைவன் கிடையாது, கொடுமையில கைது பண்ணுங்க. இல்லையா எங்கள் கட்சி அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகம் என் தலைமையில் நான் அவனை பார்த்துக்கிறேன். ஏதாவது ஒரு முடிவுக்கு வாங்க, வன்முறை வர நினைக்கிறேன்.
சரிதானே சார்? வன்முறை
இதே மாதிரி நீடித்தால் நான் சீமானை மேடை ஏறி அடிப்பேன்.
சார், இது வன்முறை அரும்பல சார்.
கலைஞருக்காக இந்த தமிழினத்தை உயர்த்தி பிடித்த முக்கால் நூற்றாண்டு காலம் தமிழினத்துக்காக வாழ்ந்த கலைஞரை தொடர்ந்து அவமரியாதை பண்ணால் நாங்கள் பொறுத்து கொள்ள மாட்டோம். இதுவே இறுதி எச்சரிக்கை சீமானுக்கும் தமிழ்நாடு அரசுக்கும். இதான் என்னுடைய எச்சரிக்கை. லெனின் அவர்கள் தமிழ் தேசியத்தை பற்றி ஒரு மொழி பேசக்கூடியவர்கள், ஒரு கலாச்சாரத்தை பின்பற்றுபவர்கள் அந்த நிலப்பரப்பில் எவ்வளவு தூரம் இருக்கிறார்களோ அவர்கள் தான் தமிழ் தேசியம் சொல்கிறார்.
டேய் மயிராண்டி, விளக்கண்ண வெண்ண சீமான் செல்ஃப் டெட்டர்மினேஷன் படிச்சிருக்கியா?
இவ்வளவு இவ்வளவு கடுமையா பேசணுமா சார்?
செல்ஃப் டெட்டர்மினேஷன் படிச்சிருக்கியா? தமிழ் ஒரு இனத்தின் தேசியம் எங்க அடையாளம்? நீ இந்திய தேசியத்தில் இருந்துகிட்டு தமிழ் தேசியம்னா தனித்தமிழ்நாடு கேள்ற. நீ துப்பாக்கி தூக்குனா உனக்கு முன்னாடி pasumpon pandian துப்பாக்கி தூக்கு தயார் கேட்க தயாரா நீ? ஆனா எங்க தலைவர் பெரியார் கேட்டார், அண்ணா கேட்டார், கலைஞர் கேட்டார், பிரபாகரன் கேட்டார். கேட்பதற்கான காரணங்கள் அப்படியே இருக்கிறது. கேட்போம், என்னைய மாதிரி தனித்தமிழ்நாடு கேட்போம் சொல்றா மானங்கட்ட நாயே. இதான் இறுதி எச்சரிக்கை. தமிழ்நாட்டில் எங்கேயாவது சந்து முனையில் சிந்து போன நாள் சீமானை சந்திப்போம்.